Welcome to அறிவுத் தேடல் யூடியூப் சேனல். நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், TNPSC பொது தமிழில் இலக்கணம் இப்போ அதிகமாக கேட்க போகிறாங்க, சிலபஸ் சேஞ்ச் ஆகிருக்குன்னு மாதிரி சொல்கிறாங்க. ஸோ நம்ம ஒன்று ஒன்றா தெளிவாக கற்றுக்கலாம். சொல்லில் நாலு வகை இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு டைப் வேர்ச்சொல். வேர்ச்சொல் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு பிரிக்க முடியாத அடிப்படை சொல் தான் வேர்ச்சொல்னு சொல்கிறோம். இது கட்டளை சொல்லாக வரும். எடுத்துக்காட்டு படி, நட, ஓடு, நில், தின். ஸோ இந்த மாதிரி சொல்கிறோம்ல, இதுதான் என்ன சொல்கிறாங்கன்னா வேர்ச்சொல்னு சொல்கிறாங்க. அப்போது ஒரு வார்த்தை கொடுத்துருக்காங்க அப்படின்னா அதை இதுக்கு மேலேயும் பிரிக்க முடியாத நிலைமைக்கு வரக்கூடிய ஒரு சொல் தான் வேர்ச்சொல். நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச வேர்ச்சொல்லை கமெண்டில் கொடுங்க. அடுத்து வினைமுற்று. முற்று பெற்ற வினையை வினைமுற்றுன்னு சொல்கிறோம். முற்று பெற்றதுன்னா என்னது? முடிஞ்சு போயிட்டு, இதுக்கு மேலே அது நடக்காது. ஸோ இந்த மாதிரி சொல்கிறது தான் நம்ம வினைமுற்றுன்னு சொல்கிறோம். எடுத்துக்காட்டு படித்தாள், நடந்தான், ஓடினான், உறங்கினான். ஸோ இந்த மாதிரி சொல்கிறதுல என்னென்னா வினைமுற்றுன்னு சொல்லுவாங்க. வேர் சொல்லுக்கும் வினைமுற்றுக்கும் உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு சென்டென்ஸை வந்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. Thank you.